அவரை வேறு விதமாக எதிர்பார்க்கிறார். கடைசி நேரத்திலே அவசர அவசரமாக செய்துவிட்டு சென்று வருபவர் பட்டு மாயட்டம் என்றதுக்கு தான் அப்படி செய்துவிட்டு போனதாக பலர் கூறுகின்றார்கள்.
ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க வழங்கிவிட்டு போன அந்த பாதையிலே சென்றால் பிரச்சனை எதுவும் வராதா, அல்லது இந்த ஜனாதிபதிக்கும் புதிய சவால்கள் ஏதாவது இருக்கின்றதா?
இல்லை, இவருக்கு இருக்கின்ற சவால் வந்து அவர் விட்டு போன இடத்திலிருந்து தொட்டு செல்வது அல்ல. மக்கள் அவரை வேறு விதமாக எதிர்பார்க்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கை செலவை குறைப்பார், தங்களுக்கு வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார் என்றவாறான பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் யதார்த்தம் என்னவென்று சொன்னால் இந்த உடன்படிக்கையிலிருந்து விலகக்கூடிய நிலைமையிலே இல்லை. கடைசி நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க வெளியேறுகின்ற போது இந்த சர்வதேச கடன் முறி பிணையாளர்களிடம் கூட ஒரு ஒப்பந்தத்தை கடைசி நேரத்திலே அவசர அவசரமாக செய்துவிட்டு சென்றிருக்கிறார்.
இறுதி நாள்,
இறுதி நாளிலே அவ்வளவு காலம் இருந்துவிட்டு அதை அவ்வாறு அவசர அவசரமாக கையாள வேண்டிய அவசியம் இல்லை.
இறுதி நேரத்தில்
வருபவர் பட்டு மாயட்டம் என்றதுக்கு தான் அப்படி செய்துவிட்டு போனதாக பலர் கூறுகின்றார்கள். அதில் உண்மை இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒப்பந்தங்கள் வந்து அவ்வளவு இலகுவாக மீறக்கூடிய ஒப்பந்தங்கள் அல்ல. அதிலே உள்ளே இருக்கின்ற சில விஷயங்களை மாற்றி அமைக்கலாமே ஒழிய அவற்றிலே உள்ளடக்கங்களை பெரிய அளவிலே மாற்றக்கூடியதாக இல்லை. அவ்வாறு மாற்ற வேண்டிய தேவையும் இருப்பதாக புதிய ஜனாதிபதி குறிப்பிடவில்லை. என்றால் இந்த வந்திருக்கின்ற இந்த பாதையிலிருந்து அப்படியே மீள திரும்பி செல்வது என்பது சாத்தியமில்லை என்பது அவருக்கு தெரியும். அவருடைய அந்த ஆலோசகர்களுக்கும் நன்றாக தெரியும். எவ்வாறு இந்த வருமானத்தை பெற வேண்டும், எவ்வாறு செலவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சம்பந்தமான அந்த மேலோட்டமான முடிவுகளை IMF சொல்லும். அல்லாவிட்டால் இப்படித்தான் பெற வேண்டும் என்றும் சொல்லும். ஆனால் அரசாங்கம் என்ற வகையிலே ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிற இறைமை என்னவென்று சொன்னால் அந்த இலக்கை எவ்வாறு அடைய வேண்டும் என்று தீர்மானிப்பதிலே அவர்களுக்கு பூர்ண இறைமை உண்டு.
ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார், 2024-25 ஆண்டுக்கான பெரும்போகத்துக்கான உர மானியம் இவ்வளவு காலமும் 15,000 ரூபாய் வழங்கப்பட்டது, ஒரு ஏக்கருக்கு அது 25,000 ரூபாயாக அதிகரிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு தேர்தலை அண்மித்த பகுதியிலே இவ்வாறு குறிப்பிடுவது இதுவும் ஒரு தேர்தலை நோக்கிய ஒரு பிரச்சாரமாக பார்க்கப்படுமா?
அவ்வாறு கருதப்பட முடியும். ஏனென்றால் இப்போது பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் முன்னர் நீங்கள் கூறிய வினாதான் இதில் எவ்வாறு அந்த பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது, அடுத்த பொது தேர்தலில் எப்படி வெற்றி பெறுவது என்பதை பற்றி அவர் சிந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார்களா என்ற ஒரு கேள்வி எழும்பின போது அதை பார்த்து எகத்தாளமாக சிரித்தவர்கள் உண்டு.
உண்டு.
அதையும் மீறி ஒரு வெற்றியோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் இனி செய்ய போகின்ற இந்த பொது தேர்தலுக்கு இடையிலே செய்ய போகின்ற அதிரடிகள் காரணமாக சில வேளைகளில் மக்கள் மனங்களும் மாறக்கூடும். ஏற்கனவே இருக்கின்ற அரசியல்வாதிகள் கூட தங்களுடைய வளமையான அரசியல் அந்த அந்த போக்கினை கைவிட்டு மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
வெளிநாட்டு முதலீடுகளை கவர்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், உல்லாச பயணத்துக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஆகவே இவற்றை அடிப்படையாக கொண்டு பொருளாதாரம் விரிவடைந்தால் மாத்திரம்தான் அரசு வருமானத்தை அதிகரிக்க முடியும் என்பதை அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் கைத்தொழில்களை விருத்தி செய்வதற்கு அவசியமான அடித்தளங்களை உருவாக்குதல். அந்த வகையிலே இலங்கையிலே வெளிநாட்டு மூலதனத்தை கவர்வதிலே காணப்படக்கூடிய முக்கிய பிரச்சனையாக இருந்தது இந்த ஊழல். ஆகவே அதனை களைவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமாகவும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதன் மூலமாக, என்றால் இந்த தற்போது பதவியில் இருக்கின்ற ஜனாதிபதி சேர்ந்த கட்சியானது திறந்த பொருளாதார கொள்கையை அங்கீகரிக்குமா, வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுடைய முதலீடுகள் பாதுகாப்பாக இருக்குமா, அல்லது அவர்களுக்கு உரிய அந்த சலுகைகள் வழங்கப்படுமா போன்ற இத்தியாதி சந்தேகங்கள் இருந்தன. அந்த சந்தேகங்களை இப்போது அதை நிவர்த்தி செய்திருக்கின்றார்கள். அடுத்தது இந்த அரசாங்கத்தின் பின்னணியில் இருக்கின்ற அந்த சிந்தனை குழாம் வெறுமனே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே அல்லது ஒரு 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 கற்பனையின் அடிப்படையிலே அந்த எதிர்ப்பு கூறல்களை மேற்கொண்டதாக தெரியவில்லை. அவர்கள் மிக கவனமாக ஆராய்ந்து இந்த முடிவுகளை எடுத்திருப்பதாக தோன்றுகிறது. அதன் பின்னணியில் இருக்கின்றவர்களுடைய பின்புலங்களை பார்க்கின்ற போது அதனை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த இலக்கு எட்ட முடியாத இலக்குகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர்கள் செயற்படுவதாக நான் கருதவில்லை.